நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நான் உங்கள் ARULANANDAM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அது சத்தம் கேட்குது, ரோட்டில் வந்து பஸ்ஸை காமிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. மேலே வந்து போகிறது வந்து அவினாசி மேம்பாலம். அந்த அவினாசி மேம்பாலம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா பீளமேடு ரோட்டில் வந்து இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பாப்பநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இப்போ வந்து மெட்ரோவுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், சுற்றியும் பெரிய பெரிய பில்டிங்கை கட்டி வச்சுருக்காங்க. இங்கிட்ட தெரியுதுங்களா? எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. இங்கே தான் வந்து கோயம்புத்தூரில் வந்து மெட்ரோ வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, என்னடா இந்த ரெண்டு பக்கமும் வந்து எந்த கம்பமே இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டிருக்காங்க. இப்படி அண்டர் கிரவுண்டில் போட்டிருக்காங்க, ட்ரைனேஜ் சிஸ்டம் உருவாக்கியிருக்காங்க. இப்படி இருக்கிற இடத்துல வந்து இப்போ மெட்ரோ தோண்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாலம் வேறு கட்டிட்டாங்க. இது வந்து பெரிய ட்ராபேக்காக இல்லையான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே. அறிவு சார்ந்த நண்பர்களே, நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சுக்குங்க. இந்த மெட்ரோ திட்டம் செயல்படுத்துறேன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் வந்து இந்த பில்லர்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 பில்லர் கிட்ட இருக்கும். இது வந்து உக்கடம் சாலையிலேருந்து ஏர்போர்ட் சாலை வரை நீடிக்குது. அது கரெக்டாக சொல்லணும், ஹோப்ஸ் காலேஜ் தாண்டி இருக்குது. இப்போ இங்கே வந்து இவங்க வந்து மெட்ரோ போடுறேன்னு சொல்கிறாங்க. இதுக்காக ஒவ்வொரு பகுதியிலும் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்குது, ஆய்வு செஞ்சுருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியலை. இன்கேஸ் வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 மீட்டர் சரௌண்டிங்க்கு இவங்க வந்து இப்போ இவங்க தோண்ட போகிறாங்க, அண்டர் கிரவுண்டில் போட போகிறாங்க அப்படின்னா அதில் பாதிக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இருக்காங்க, ஓகே. ஆனால் அதே நேரத்தில் முழுவதுமாக பாதிக்க போகிறது இத்தனை கோடி ரூபா போட்ட இந்த பில்டிங்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே.